கேளிக்கை நிகழ்வுகளை நிறுத்தி ஒரு உணர்வுபூர்வமான ஒரு நிகழ்விலே நீங்கள் அனைவரும் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும்.
ஐயோ இந்த முடியங்க, ஐயோ அப்போ ஜெயா.
அதனைத் தொடர்ந்து அனைவரும் இரு நிமிடம் அகவணக்கம் செலுத்தி அதனைத் தொடர்ந்து மலரஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வு இடம்பெறும். நன்றி. அதனைத் தொடர்ந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற கார்த்திகை மலருக்கான மாவீரர்களை நினைவு கூர்ந்து கார்த்திகை மலருக்கான மலர் மாலையை அம்மையார் அணிவிப்பார். இங்கே மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நிறைவு பெற்றதும் இங்கே அனைவரும் இங்கே திரு உருவப்படமாக இருக்கின்ற எங்களது உறவுகளுக்கு மலர் அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வானது இடம்பெறும்.
ஐயோ ஐயோ.
கல்லறை கையினை திறக்கும் அங்கு மெல்லிய காற்று வீசும். கல்லறை கையினை திறக்கும் அங்கு மெல்லிய காற்று வீசும். பாலினை சொரிந்திடும் நிலவு ஒரு பாடலை எழுதிடும் இரவு.
ஐயா, இது என் அண்ணன் அப்பா. இது என்ன மூத்த, இது ரெண்டாவது, இது ம- மச்சான் அவன்.
தமிழீழத்தின் அழகு தனி அழகு, எங்கள் தாயகத்தின் பெருமை அறியும் உலகு. தமிழீழத்தின் அழகு தனி அழகு, எங்கள் தாயகத்தின் பெருமை அறியும் உலகு. தமிழீழத்தின் அழகு தனி அழகு. போலிருக்கும் கரை மணல் நண்டுகள் ஏதேதோ இருக்கும். கரை மணல் நண்டுகள் ஏதேதோ இருக்கும். கல்லறைகள் திறக்கும் வந்து மெல்லிய காதல்
எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி மாலை ஐந்து முப்பது மணி அளவிலே இங்கே எங்களுடைய மண்ணிற்காக
அருகினில்
மரித்த இந்த உறவுகளின் பெற்றோர்கள் அனைவரும் இங்கே திருவுருவப்படமாக இருக்கின்ற மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் அவர்களுக்கு உரித்துடையவர்கள் அல்லது வலி வடக்கு பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட அனைத்து மாவீர குடும்பங்கள் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வானது எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஐந்து ஐந்து முப்பது மணி அளவிலே ஆரம்பமாகி நடைபெற இருக்கின்றது. இங்கே பெற்றோர்கள் அனைவரும் தெல்லிப்பழை எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு அருகாமையில் உள்ள வைரவர் ஆலயத்திலிருந்து இங்கே இந்த நினைவாலயம் அழைத்து வரப்பட்டு அதனை தொடர்ந்து சுடரேற்றும் நிகழ்வுடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகி நடைபெறும் என்பதை அனைவருக்கும் அறிய தருகின்றோம்.
எனக்கானது
இங்கே இந்த நிகழ்வில் பங்கு பெற்றுகின்ற பெற்றோர்களின் விவரங்களை எங்களுக்கு நீங்கள் தெரிவிப்பதன் மூலம் அவர்களை நாங்கள் சிறப்பான முறையிலே கௌரவிப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்வதற்கு.
அலிவை சொரிந்திடும் நிலவு ஒரு ஒரு எழுதிடும் இரவு. ஆசிகை உங்களுக்கானது, விழி அலைகள் உங்களுக்கானது.